திருச்சிற்றம்பலம். கொங்கு நாட்டு முருகப்பெருமான் திருக்கோயில்கள் என்கிற அமைப்பில் இன்று நாம் வணங்க இருக்கின்ற அற்புத திருமலை சென்னிமலை என்று அழைக்கப்படுகின்ற முருகப்பெருமானுடைய அழகான திருக்கோயில். சிரகிரி என்றும் இத்திருமலை அழைக்கப்படுகின்றது. உலக மக்களுக்கு இப்படி சொன்னால் எளிமையாக புரியும். இன்றைக்கு முருக வழிபாட்டில் பெரிதும் பயன்படுத்தக்கூடிய கந்தசஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பாடல் அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் இந்த சென்னிமலைதான். இந்த சென்னிமலையிலேதான் அந்த கந்தசஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய அந்த பணுவல் அரங்கேற்றம் செய்யப்பட்டதாக வரலாறு நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. அந்த வகையில் இந்த அற்புதமான திருமலை காங்கேயம் என்று சொல்லக்கூடிய ஊரிலிருந்து பெருந்துறை செல்லும் வழியில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில். அழகான தொடர்ந்த மலை, மலையின் உச்சியில் முருகப்பெருமானுடைய திருக்கோயில். சென்னியாண்டவன் என்று இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பக்தர்களால் அழைக்கப்படுகின்றார். இந்த அழகிய திருமலைக்கு தென் திசையில்தான் நொய்யலாறு என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு பாய்ந்து வளம் சேர்க்கக்கூடிய அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக விளங்குகிறது. பசுமை நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அழகான ஊர் சென்னிமலை. அங்கே முருகப்பெருமானுடைய திருக்கோயில் காண கவினான்கனதாக காட்சியளிக்கிறது. பழமையான திருக்கோயிலை அன்பர்கள் இன்றைக்கு புதுக்கி திருப்பணி செய்திருக்கின்றார்கள். இந்த திருமலை முழுக்க, மலை முழுக்க மூலிகை செடிகள் நிறைந்த ஒரு ஞான மலையாக விளங்குகிறது. இந்த திருமலையின் மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞான வடிவமாக காட்சியளிக்கிறார். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கினால் செவ்வாய் கிரகத்தினுடைய சாரம் முருகப்பெருமானுடைய அந்த கண்ணோக்கில் இருக்கிற காரணத்தினால் இங்கிருக்கிற முருகப்பெருமானை வலம் செய்து வணங்கினால் நவகிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பான் கோள்களையும் வணங்கியதாக கருதப்படுகின்றது. இப்படிப்பட்ட அதிசயம் நிறைந்திருக்கின்ற இந்த சென்னிமலைக்கு அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ் தந்திருக்கின்றார். இந்த திருமலையில் பிண்ணாக்கு என்றும் புண்ணாக்கு என்றும் பெயரில் அழைக்கப்படுகின்ற ஒரு சித்தர் பெருமான் இருந்து வழிபட்டதாக நமக்கு செய்திகள் உறுதிப்படுத்துகின்றது. பிண்ணாக்கு சித்தர் திருக்கோயில் இன்றைக்கும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நடைபாதையாக மலையேறுகிற போது தாந்தோன்றி விநாயகர் திருக்கோயில், சித்தர் திருக்கோயில் என அழகான அருளாலயங்களை நம்மால தரிசிக்க இயலும். இந்த சென்னிமலையில் அழகான இந்த திருக்கோயிலில் நெடிது வளர்ந்திருக்கக்கூடிய இந்த திருமலையில் 12/8/84 அன்று ஒரு அதிசயம் உலகமே வியக்கத்தக்க வகையில் நடைபெற்றது. ஆம், அன்றைக்குத்தான் பசுமாடு காளை மாடுகள் பூட்டிய ஒரு வண்டி, சவாரி வண்டி என்று கொங்கு நாட்டில் அழைக்கப்படுகின்ற அந்த மாட்டு வண்டி, படிக்கட்டுகள் 1320 படிக்கட்டுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த சென்னிமலை முழுக்க கீழே அடிவாரத்திலிருந்து மலையுச்சி வரையில் பசுமாடுகள் பூட்டிய மாட்டு வண்டி கீழே இருந்து மேலே படிக்கட்டுகள் வாயிலாக ஏறி ஒரு அதிசயத்தை உணர்த்திய ஒரு அற்புதம் இந்த மலையில் நிகழ்ந்தது. கொங்கு நாடே ஏன் தமிழுலகமே சென்று அந்த அதிசயத்தை அக்காலத்தில் கண்டு மகிழ்ந்ததென்று பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். முருகப்பெருமான் அடியவர் ஒருவருடைய சொப்பனத்தில் வந்து, நீ என்னை பசுமாடுகளை பூட்டி இருக்கக்கூடிய எருதுகள் பூட்டி இருக்கக்கூடிய வண்டியிலே மேலே ஏறி தரிசிக்கலாம் என்று சொல்ல, அந்த அதிசயம் அழகாக நடந்தேறிய ஒரு காட்சி இன்றைக்கும் நம்முடைய நெஞ்சகங்களில் நிழலாடுகின்றது. இந்த அற்புத திருத்தலத்திற்கு ஒரு அருளாற்றல், அதாவது நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பச்சி தீர்த்தம் என்கிற தீர்த்தம் மலை அடிவாரத்தில் இருக்கிறது. அந்த பச்சி தீர்த்தத்தில் நீராடினால் உடல் நோய்கள் நீங்கும் என்பது இங்கு இருக்கக்கூடிய ஒரு உறுதியான முடிவாக நமக்கு அறியப்படுகிறது. இங்கே பல மக்கள் வந்து நீராடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பச்சி தீர்த்தத்தில் நீராடி நோய் நீக்கம் பெற்றவர்கள் அநேகம் பேர். சிவாலய சோழன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இந்த திருக்கோயிலுக்கு வருகிறான். அவன் உடலில் ஒரு துன்பம் பிணி இருக்கின்றது. பல இடங்களுக்கு சென்று தீராத அந்த நோய் இந்த திருமலைக்கு வந்தவுடன் தீர்ந்து விடுகின்றது. உடனே சிவாலய சோழன் இங்கு அழகிய திருப்பணியை செய்கிறான். அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருமலையில் மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய தீர்த்தமும் இருக்கிறது. வறட்சி காலத்திலும் கூட நீர் பொங்கி ஓடக்கூடிய ஒரு அற்புத நீர்நிலையாக அந்த மாமாங்கம் இன்றைக்கும் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படி அற்புதம் நிறைந்திருக்கின்ற இந்த சென்னிமலைக்கு கொங்கு நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லா விழா காலங்களிலும் வந்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து அந்த முருகனுடைய திருவருளுக்கு உரியவர்களாக கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மலை சிரகிரி என்று அழைக்கப்படுகின்ற காரணத்தினால இது தலையாய மலையாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருமலைக்கு இப்பொழுது அன்பர்கள் அழகிய திருப்பணி செய்திருக்கின்றார்கள். கொங்கு நாட்டில் இருக்கின்ற சான்றோர்கள், ஆதீன பெருமக்கள், perur adhinam, siravai aathinam போன்ற மூத்த சமய பேரறிஞர்கள் இத்திருமலையில் திருப்பணிக்கு முன்னின்று ஆலோசனையும் கருத்துரையும் வழங்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு அழகான திருப்பணி. இங்கிருக்கக்கூடிய அறிஞர்கள், தொழிலதிபர்கள், உழவர் பெருமக்கள், பகுதி வாழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த சென்னிமலையை இன்றைக்கு எழில் சூழ்ந்த பொலிவான மலையாக இன்றைக்கு திருப்பணி செய்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருள் வழங்கக்கூடிய அதிசயம் நிறைந்திருக்கின்ற அருணகிரியாருடைய ஞானத்தமிழ் பெற்றிருக்கக்கூடிய மக்களை நாளும் உள்ள நோயும் உடல் நோயும் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடிய அந்த சென்னிமலை திருக்கோயிலுக்கு எல்லோரும் வாருங்கள், ஆறுமுகப் பெருமானுடைய அருளை பெறுங்கள் என்று உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கிறோம்.